ஓம் Murga போற்றி. Om Saravana bhavan. என் அன்பு குழந்தையே, உனக்கு இந்த Murugan இன் வாக்கை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருப்பாய் என்று என் மனதிற்கு படுகிறது. அதனால் உன் மனதார ஒரே ஒரு முறை மன்னிப்பு கேட்டுவிடு. நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகின்றாய். யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை பற்றி இனி ஏதும் கவலைப்படாமல் நீ இரு. நான் இருக்கின்றேன். உனக்கு கோபம் வேண்டவே வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிபோக்கன் என்று பலரும் சொல்லவில்லையா? அதற்கு நான் பொறுமையாக இல்லையா? எனக்கும் கோபம் வரும் தானே. ஆனால் என் கோபத்தை அடக்கிக் கொண்டு நான் பொறுமையாக இல்லையா? நீயும் காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் உனக்கு நடக்கப் போவது கிடையாது. எவரும் எதையும் நாட முடியாது. உன்னை தேடி யாராலும் வர முடியாது. கவலைப்படாதே. உன்னை தூற்றியவர்களெல்லாம் உன்னை போற்றும் காலத்தை நான் உருவாக்கி தருகிறேன். கலங்காதே. அனைத்துமே பொடி பொடியாக போகின்றது. கண்களை மூடிக்கொள்ளாதே. கண்ணை திறந்து பார். உன் முன்னால் நான் இருப்பது உனக்கு தெரியும். உன்னை சுற்றி பார். உன் சுற்றுப்புறம் எல்லாமே நான் இருப்பது உன் கண்ணுக்கு தெரியும். என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகப் போகின்றது. இழந்ததையெல்லாம் நீ மீண்டும் பெறப்போகின்றாய். உன்னை நாடி எல்லோரும் வரும் நேரம் இது. பிரிந்தவரெல்லாம் சேரும் நேரம். காத்திரு. உனது கைகள் பல பேருக்கு உதவும் கரமாக மாறப்போகின்றது. பல பேர் உன் உதவி தேடி உன்னை நாடி வரப்போகும் நேரம் இது. என்னுடைய பக்தனுக்கு எந்த குறையும் வராமல் பார்த்து கொள்ள நான் இருக்கின்றேன். என் பக்தனுக்கு எந்த தேவைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன் தேவையை நிறைவேற்றும் பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன். உன் குறைகள் அனைத்துமே தீர்ப்பதற்கு நான் உன் கூடவே இருக்கப் போகின்றேன். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தம் நிரந்தரமாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் என்னை பரிபூரணமாக நம்புங்கள். வேறு மார்க்கமே இல்லை. இந்த ஒளிவு மறைவு விளையாட்டுக்கள் எல்லாம் என்னிடம் வேண்டாம். ஒரு முறைதான் நான் உன்னிடம் சொல்வேன். நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடைய வேண்டுமென்றால் நான் சொல்வதையெல்லாம் கேள். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய். உன்னை பிரிந்தவர் எல்லாம் உன்னை தேடி வரும்படி நான் அமைத்து தருகிறேன். பிரிந்தவர் உன்னை சேரும் நாளை நான் அமைத்து தருகிறேன். நீ பல பேருக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்வது போலவே நீ செய். நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருந்தால், அவர்களுடைய மனம் காயப்படும்படி நடந்திருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள். அது ஒரு கர்வமாக பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
உன்னுடைய மனம், வாக்கு, செயல் மூன்றும் கருமாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்னை வந்து அடைந்த பிறகு உன் வினைகளை குறைவதற்கே உன்னை வழி நடத்துகின்றேன் நான். உன் வினைகளை சேர்த்து கொள்ளாதே. நீ மாயை என்ற வலையில் சிக்கிக்கொண்டு உன் கர்ம வினைகளை நீயே சேர்த்து கொள்ளாதே. நீ வினைகளை குறைத்து கொண்டு வா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தையுமே நான் உன்னிடம் வந்து சேர்த்து விடுகிறேன். நீ அறியாமல் செய்தோ அறிந்து செய்தோ தவறுக்கு மன்னிப்பு கேள். மானசீகமாக உன் மனதார நீ மன்னிப்பு கேள். யாரிடமாவது கடும் கோபத்தில் நீ பேசியிருந்தால் அவர்களுக்காக உன் மனதிலேயே நீ மன்னிப்பு கேள். அவர்களிடம் வேண்டாம், இறைவனிடம் நீ கேள். அந்த மன்னிப்பிற்கு பல பலன்கள் அதிகம் உண்டு. நிச்சயம் உன் வாழ்வில் மென்மேலும் நீ வளர்ந்து நன்றாக இருக்கப் போகிறாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அது வேறொரு வடிவில் நான் உனக்கு தருகிறேன். இந்த Murugan இன் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஓம் சரவண பவ என்று ஒரே ஒரு முறை உச்சரித்துப்பார். Murugan நான் வருவேன் உனக்காக. நான் எழுதியபடிதான் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. நான் எழுதியபடியே உனக்கு நடக்கப் போகிறது. இன்னும் சில தினங்களில் நீ ஏங்கிய விசேஷம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. மிக மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உன்னை தேடிக்கொண்டு நான் வந்து கொண்டிருக்கிறேன். சந்தோஷ மனையில் நீ நனையப் போகின்றாய். உன்னுடைய பொறுப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. அந்த சுமையை எப்படி தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டது. ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்தை அல்லவா? அது போலவே உனக்கு பொறுப்பு கூடும்போதும் கூடுதல் சக்தி உனக்கு தேவைப்பட நான் உனக்கு சக்தி அளிக்கிறேன். திறம்பட சமாளிக்க அதை நான் அல்லவா உனக்கு தரப்போகின்றேன். நீ அதை திறம்பட சமாளிக்கத்தான் போகின்றாய். உற்சாகமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார். நான் உன்னோடு இருக்கும்போது எதுவும் எதற்காகவும் உன்னை நெருங்கி வராது. நான் பார்த்து கொள்கிறேன். உன் பொறுப்புகளையெல்லாம் நான் சுமக்கின்றேன். வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது முற்றிலுமே தவறானது. அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா? என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது தேவையே இல்லாதது. உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். பிறகு ஏன் உனக்கு அச்சம்? அச்சம் எதற்காக? உன் தலைவிதியை தலைக்கீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே. உன் படிப்பு, உன் அறிவு, உன் திறமைக்கு உனக்கு முன்னேற்றம் நான் தரமாட்டேனா? அதற்கேற்ற நல்ல முன்னேற்றத்தை நானே வழங்குகிறேன். நான் தருவேன். உன்னுடைய கரும வினை கண்டு நீ பயப்படாதே. உன் வாழ்க்கையில் அனைத்தும் தீர்ந்து நீ வெற்றியும் பெறப்போகின்றாய். உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் தீர்க்க வைக்கப் போகின்றேன். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன். அது என்னை வழிபடுவதால் உனக்கு நிச்சயம் சாத்தியமாகும்.
நான் நம்ப வேண்டும் என்று உன்னை அடிக்கடி கூறுவது அதனால்தான். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் என்னால் எதையுமே எளிதாக உனக்கு செய்து தர முடியும். நீ நினைத்தது எல்லாமே நடக்கும். என்னை நம்பு. நீ நினைத்தது நடக்கும்படி நான் உனக்கு அருள் வழங்குகிறேன். உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது. ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா நடக்காதா என என் மீது நீ நம்பிக்கை இழக்காதே. உன்னோடு இருப்பது நான் அல்லவா? நான் நடத்துகிறேன் எல்லாவற்றையுமே. அப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம்? எப்படி நடக்குமோ என்ற ஏன் அச்சம்? நம்பிக்கையோடு காத்திரு. நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன். உனக்கு எதை எப்போது எந்த நிமிடத்தில் எந்த நொடியில் தர வேண்டும் என்று நான் எழுதி வைத்தேனோ அதை அப்பொழுதுதான் நான் தருவேன். நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது. நான் எழுதியது எப்போது என்று எனக்கு மட்டுமே தெரியும். அதை அந்த நேரத்தில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. அப்படி கொண்டு வந்து சேர்க்கும்போது யார் தடுத்தாலும் அவர்களை மீறி உன்னிடம் வந்து கொடுக்கச் செய்வேன். உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருந்தக்கூடாது. ஏனென்றால் அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன். மிக மகிழ்ச்சியான நாட்களெல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல நல்ல புத்தம்புது நிகழ்ச்சியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. சந்தோஷ மலையில் நீ நனையப் போகின்றாய். வெற்றி மலையை உனக்கு குவியந்து குவியப் போகின்றது. வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. சந்தோஷமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார். நல்லது நடக்கும். எப்போதும் என்னுடைய இன்முகத்தை உன் நினைவில் வைத்து, என்னுடைய நாமத்தை உன் நாவில் வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார். நல்லது உன் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரே காரணம் என்னவென்று தெரியுமா? உன் கூட பிறந்தவர்களே உன் மீது கண் வைத்து விட்டார்கள். அதனால்தான் நீ தாங்க முடியாத மன கஷ்டத்தில் சூழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ நன்றாக வாழக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் உன்னை சுற்றி இருப்பவர்கள். உன் உடன் பிறந்தவர்களே உன் மீது கண் வைக்கும்போது நீ எப்படி இப்படியெல்லாம் மன கஷ்டத்திற்கு ஆளானா என்று நீயே உணர்ந்து கொள். இதற்கு நிறையவே காரணம் இருக்கின்றது. சொல்வதை கொஞ்சம் பொறுமையாக கேள். இது Murugan இன் வாக்கு. நீ தாங்க முடியாத மன கஷ்டத்துல இருக்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். உன் மனசு பூரா வெறும் கஷ்டத்தை மட்டுமே ஏன் அடைச்சு போட்டு வச்சிருக்க? அதில் கொஞ்சமாவது கொஞ்சமாவது சந்தோஷத்தை திணிச்சு பாரு. அப்படி இல்லைன்னா எப்போதோ நடந்த சந்தோஷத்தை கொஞ்சமாவது நினைச்சு பாரு. அந்த மனம் சங்கடத்தில் இல்லாம கொஞ்சமாவது புன்சிரிப்போட இருக்கும்படி நீ வச்சுக்கோ. உன்னுடைய சங்கடத்தெல்லாம் யார்கிட்டையாவது சொல்லி அழலான்னு நினச்சிக்கிட்டு இருக்க இல்லையா?
அப்படி யாரும் உனக்கு கிடைக்கலன்னா என்கிட்ட வா. என்னிட்ட வந்து உனக்கு எப்படியெல்லாம் என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லி உன் மனசார சொல்லிட்டு போ. உன் மனசுல உள்ள எல்லாத்தையுமே நீ சொல்லு, நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். நீ சொல்லாமலேயே எனக்கு தெரியும். ஆனால் நீ சொன்னன்னு வச்சுக்கோயே, உன் மனசுல உள்ள பாரம் எல்லாம் முற்றிலுமா குணமடைஞ்சிடும். எல்லாமே குறைஞ்சி நீ சந்தோஷமா உன் வீட்டுக்கு போவ. ஏன்னா உன்னை தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருப்பது நான், உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் போக்க போவது நான், உனக்கு மன நிம்மதியை தரப்போவது நான், உன்னை நல்லா வாழ வைக்க போவதும் நான் தான். நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் உன்னை சுற்றி இருக்காங்க. உன்னை சுற்றி உள்ளவங்க மட்டும் இல்லை, உன் கூட பிறந்தவங்களே நீ நல்லா இருப்பதை பார்த்து உன்னை பார்த்து கண் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் உன்னிட்ட இருந்து தூரமாக இருக்கும்படி நீ நினச்சிக்கோ, தூரமாகவே வச்சுக்கோ. சொல்வதெல்லாம் புரியுதா? நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினைச்சவங்க முன்னாடி நான் உன்னை வாழ வச்சு காமிக்கிறேன். நீ சந்தோஷமா வாழ போற. நீ கேட்டது எல்லாமே சந்தோஷமா நீ எடுத்துக்கிட்டு போய் நல்லா வாழு. உனக்கு தேவையானதை கொடுப்பதற்கு தானே உன்னுடைய அப்பா நான் இருக்கேன். என்னை நம்பியவங்க என்னைக்குமே தோத்து போனதா சரித்திரமே கிடையாது. உன்னை சுற்றி இருக்கிறவங்க தான் உன் மேலே கண்ணு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க இல்லையா? உன்னுடைய வளர்ச்சி கண்டு உன் கூட பிறந்தவங்களே இப்படி இருக்கும்போது உனக்கு எவ்வளோ பெரிய மன வலியை தரும்னு எனக்கு தெரியும். நீ மனசார யாருக்குமே எந்த துரோகமும் நினைக்கல, எல்லோருமே நல்லா இருக்கணும்னு தான் நீ நினைக்கிற. ஆனால் அப்படி நினைக்கிறவங்களுக்கு தான் அதிக கஷ்டத்தை நம்முடைய அப்பா கொடுப்பார்னு உன் மனசு பூரா நினைஞ்சிக்கிட்டு இருக்க இல்லையா? அது முற்றிலுமே தவறு. நீ நல்லா இருப்ப, எந்த கவலையும் உனக்கு வேணாம். உனக்கு தேவையானது எதுன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய பொறுப்புகளை எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? உன் கூட பிறந்தவங்களை நினச்சி நீ சந்தோஷப்படு. ஏன்னா அவங்க உன் மேலே கண் வைக்க வைக்க தான் உன்னுடைய கர்ம வினை எல்லாமே தீர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அவங்கள நீ கிட்ட சேர்த்துக்க வேணான்னு சொல்லலை, கொஞ்சம் தூரமாகவே வையின்னு தான் சொல்கிறேன். நான் உனக்கு எடுத்து கூற முடிய அளவுக்கு தான் உனக்கு நான் சொல்ல முடியும். மீதியை நீனே கண்கூடா பார்த்து நீயே தெரிஞ்சுக்கோ. உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நான் சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை. ஏன்னா நீ சின்ன பிள்ளையும் இல்லை, நீயும் வளர்ந்துட்ட, உனக்கும் ஒரு பக்குவம் வந்துட்டு இல்லையா? நீயே தெரிஞ்சுக்கோ. உனக்கு சின்ன சின்ன அறிகுறிகளை மட்டும்தான் நான் உனக்கு காமிக்க முடியும். அதன் மூலமா நீ தெளிஞ்சிட்டேன்னா உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கும். எப்போதுமே எப்போதுமே உனக்கு கண் திருஷ்டி இருந்து கொண்டே இருக்கு. அதுக்கு நீ என்ன செய்யலான்னா, உன்னை சுற்றி உள்ளவங்களை கண் திருஷ்டியை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நான் உன்னை வாழ வைப்பேன். என்கிட்ட வந்து உன் மனசில் உள்ள குறை எல்லாத்தையுமே சொல்லு. வீட்டுக்கு போய் உனக்கு சுத்தி போட்டுக்கோ. உன் கண் திருஷ்டி எல்லாம் போகிறதுக்கு நான் உனக்கு துணை இருக்க, நல்லது நடக்க செய்வேன். நீ எது செய்தாலும் இரு மனதாக செய்கின்றாய். இரு மனசா நீ இருக்காத. எப்போதுமே உன்னுடைய மனதை நீ தெளிவாக வை.
உன்னுடைய 1000 கேள்விகளுக்கும் ஒரே ஒரு பதிலை தான் நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. இன்னும் சில நாட்களில் அதற்கான நல்ல அறிகுறிகளையெல்லாம் நான் உனக்கு காமிக்க போகிறேன். நானே சில நேரம் உன் மீது கோபத்தை காட்டலாம். எதனாலன்னு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோ. யாரு எப்படி வேணாலும் நடந்து கொண்டாலும் நீ என்னோட சொற்படி மட்டும்தான் நீ நடந்துக்கிட்டு இருக்க. அது வரைக்கும் உன்னை காக்க வேண்டியது எல்லாமே என்னுடைய பொறுப்பு. உன்னை காக்கும் பொறுப்புல சில நேரம் நான் உன்னிட்ட சிறிது கடுமையாக நடந்துப்பேன். அப்படி நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அது ஒரு தந்தையா உன் தன் பிள்ளைய வழி நடத்ததான்னு நீ தெரிஞ்சுக்கோ. என்ன அப்பா என் மீது இவ்வளோ கோவப்படுவாரு, இவ்வளோ கஷ்டப்படுத்துறாருன்னு கவலைப்படாத. என் மீது கோபமும் படாத. அதே நேரம் நீ தடுமாறும் போது தாங்கி பிடிச்சிக்குவது யாருன்னு பாரு. யாருடைய கையின்னு ஒரு நிமிடம் நிமிந்து பாரு. அது நானாக தான் இருப்பேன். உன்னை காக்கும் பொறுப்பில் நான் தான் இருக்கேன். உன்னை பத்திரமா பாதுகாத்து ஒரு பொறுப்பான பிள்ளையா உன்னை உயர்த்தி வாழ வைக்கத்தான் இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. உன்னை உயர்த்தி வாழ வைக்க வேண்டியது நீ முழுமையா நம்பிக்கிட்டு இருக்க இந்த அப்பாவோட பொறுப்பு. 1000 கேள்விகள் உன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்படி 1000 கேள்விகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் ஒரே விடையால என்னால பதில் சொல்ல முடியுமான்னு தானே நீ ஒரு பதிலை தேடிக்கிட்டு இருக்க. உன்னால் ஒரே பதில் சொல்ல முடியும்னு நீ வச்சுக்கோயேன். ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, அதற்கு நீ விடை கண்டுபிடிச்சிட்டின்னா அந்த 1000 கேள்விகளும் காணாம போயிடும். உன்னுடைய அந்த முக்கியமான பிரச்சனைக்கு விடையும் கிடைக்கும். உன் மனதை வருத்தம் அத்தனை கேள்விகளுமே மறைஞ்சு போகும். இன்னைக்கு உனக்கு சில நல்ல நல்ல அறிகுறிகள் எல்லாம் தென்பட போகுது. அது உன் மனசுக்கு மிக மகிழ்ச்சியான தருணமா இருக்க போகுது. நீ என்ன வேண்டும்னு நினைச்சியோ அது படியே நடக்க போகுது. ஒரு நல்ல அறிகுறியை இன்னைக்கு நான் உன் கண் முன்னாடி காமிக்க போறேன். அது நிச்சயம் நடக்கும். நீ இழந்தது எதுன்னு உனக்கு தெரியும் இல்லையா? எனக்கும் தெரியும். கவலையப்படாத. இனி இழப்பதற்கு ஒன்றுமே இல்லைன்னு நீ வருந்தும் போது அதை புரிஞ்சுக்கோ. இனி பெறுவதற்கு நிறையா இருக்குதுன்னு. ஏன்னா இதுவரை இழந்ததை இனிதான் நீ பெற போற. அதன் ஆரம்பமாகத்தான் என்னுடைய அன்பை நீ இன்னைக்கு போட்டிருக்க. இனி எல்லாமே நிச்சயம் உன்னை தேடி வரப்போகுது. ஏற்கனவே நீ இழந்து விட்டதால இந்த முறை எப்படி இழுக்கக்கூடாது என்பதை நல்லா புரிஞ்சு அதை பத்திரமா வச்சுக்கொள்ள போற. ஏனென்னா இனி உன் வாழ்க்கையில பெரிதா, மிக பெரிதா நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் வரப்போகுது. ஒரு சிறிய இழப்பின் மூலம் அந்த அனுபவத்தை கொண்டு இதை நீ எப்படி பத்திரமா பாதுகாத்து வைக்கணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க. அது போலவே நீ பாதுகாத்து வச்சுக்கோ. உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றும் அளவிற்கு உனக்குள்ள தைரியத்தை மிக அதிகமாகவே நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
அதை நீ தான் புரிஞ்சுக்கணும். அது படிதான் நீ நடந்துக்கணும். அனைத்துமே உன்னை வந்தடையும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். எதை எதுக்கெடுத்தாலும் தெளிவு இல்லாமல் நீ யோசிக்கிறத மட்டும் நிப்பாட்டு. எல்லாத்துக்குமே ஒரு குழப்பத்தோடு நீ இருக்க. இது நடக்குமா, இதை நம்ம செய்யலாமா, இப்படி போகலாமான்னு ஏதோ ஒரு கேள்விக்குறிய போட்டு உன் மனசுக்குள்ள குழப்பிக்கிட்டே இருப்பதனால தான் எந்த ஒரு காரியமும் உனக்கு கைகூடி வரமாட்டேங்குது. தைரியமாக போ, இது நடக்கும், இது நம்மால் நிச்சயமாக முடியும், இதை என்னால் செஞ்சு காட்ட முடியுன்ற தைரியத்தோடு நீ போய் பாரு. உனக்கு நிச்சயம் உன் தேவையெல்லாம் நிறைவேறி நீ வெற்றி பெறுவதை நீயே கண்கூடா பார்ப்ப. உனக்குள்ளதான் தைரியமாக நான் இருக்கேன்ல, நிச்சயம் அதை நீயே புரிஞ்சுப்போ. உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகுது, சந்தோஷம் நிலைச்சு நிற்க போகுது. நீ என்னை உயிராக நினைப்பதால், என் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டிருப்பதால் உன் நம்பிக்கைக்கான பரிசை ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். நான் உன்னிடம் ஏற்கனவே கூறியது போலவே உனக்கான அன்பு பரிசை நான் கொண்டு வந்திருக்கிறேன். நான் முன்பு உன்னிடம் கூறியிருந்தேன், பொறுமையாக இரு என்று. அதை நீ ஏற்றுக்கொண்டாயா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் உன் பொறுமையை நீ இழந்து விட்டாய். உன் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்று நான் சொல்லி இருந்தேன். அதன்படிதான் நடந்து கொண்டும் இருக்கிறது. அப்படி ஒரு வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது இப்போதைய காலகட்டத்தில். அதற்கு நீ இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சொல்லவில்லை. கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது என்று நீ கோபப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த கோபத்தை குறைத்துக்கொள் என்று சொல்கிறேன். எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை என் மீது வைத்திருந்தால், நேர்மறை எண்ணத்தோடு நீ இருந்தால் அது இப்பொழுது நிச்சயம் நிறைவேறும். அது நிறைவேறியவுடன் என்னிடம் நன்றி சொல்ல நீ மீண்டும் என்னை நோக்கி நீ வருவாய். உன் பொறுமைக்கான நம்பிக்கையான அந்த பரிசினை இப்போது நீ பெறப்போகின்றாய். இதற்கு பிறகு நீ தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களுடன் இருந்து உன்னுடைய அடுத்தடுத்த பிரச்சனைகளும் பலிக்கப் போவதை நீ காணப்போகின்றாய். அதற்கு முதலில் நீ செய்ய வேண்டியது, நான் முன்பு கூறியது போலவே பொறுமையாக இருந்து, அதாவது உன் கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையாக இருந்து நான் சொல்வதையெல்லாம் கேட்டு அதன்படி நடப்பது மட்டுமே. உன்னுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றாக நிச்சயம் நிறைவேறப் போகின்றது. எப்படி என்று கேட்காதே, அது எனக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். எந்தவித சந்தேகமும் என் மீது நீ பட வேண்டிய அவசியமில்லை. அப்படி உனக்கு நம்பிக்கை குறைந்தால் அதற்கு என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நீ என் மீது அவநம்பிக்கை வைத்தாலும் சரி, நம்பிக்கை வைத்திருந்தாலும் சரி, என்னுடைய பொறுப்பு உன் கடமையை நிறைவேற்றுவது. நீ என்னிடம் கேட்டதை கொடுப்பது. அந்த கடமையை நிறைவேற்றுவது என்னுடைய முழு பொறுப்பு என்பதை நான் ஏற்றுக்கொண்ட பிறகு அதை நான் செய்யாமல் விடமாட்டேன். உனக்கு எது வேண்டுமோ, அது எந்த நேரத்தில் வேண்டுமோ, எப்பொழுது கொடுத்தால் அது உனக்கு பல மடங்காக பெருகுமோ அதை நான் உனக்கு நிச்சயம் தருவேன். அதற்கான காலங்கள் நேரங்கள் எல்லாம் கூடி வந்துவிட்டது.
நிச்சயம் உனக்கு அது கிடைக்கும்படி நான் தருகிறேன். இப்போது இதை நான் சொல்வது கூட உன்னுடைய நன்மைக்காக. ஆனால் உன் மனதில் நம்பிக்கை இல்லை. சிறிதளவு கூட உன் மீது நம்பிக்கை இல்லாமல் நீ இருக்கின்றாய். அந்த நம்பிக்கை குறைந்தாலும் பரவாயில்லை. உன் நம்பிக்கைக்கான பரிசு எதுவோ அது உன்னை தேடி நிச்சயம் வரும். அதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் உன்னுடைய வாழ்வில் தொடர்ந்து நேர்மறை எல்லாமே நிகழப்போகிறது. உன் வீட்டில் நேர்மறை சக்தியை நான் புகுத்தப் போகிறேன். எதிர்மறையை அடியோடு ஒழித்து கட்டப்போகிறேன். நேர்மறை உன் வீட்டில் இருந்து விட்டால் போதும், உன் மனதிற்குள்ளும் நேர்மறை வந்துவிடும். நான் உன் வீட்டிற்குள் வந்து விடுவேன். உன் மனதிலேயே எப்பொழுதும் நிரந்தரமாக குடியேறி விடுவேன். நேர்மறையை முதலில் உனக்குள்ளே நீ கொண்டு வா. உன்னுடைய அடுத்தடுத்த பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக தீர்ந்து உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிச்சயம் பலித்துவிடும். உன் பிரச்சனைக்கான முடிவையும் நான் உனக்கு தருகிறேன். உன் பிரார்த்தனைக்கான பதிலையும் நான் தருகிறேன். முதலில் பொறுமையாக இருந்து நம்பிக்கை கொண்டு நான் சொல்வதையெல்லாம் கேட்டு அதன்படி நடந்து பார். உனக்கான பரிசை நான் தருகிறேன். நேர்மறை எண்ணத்தோடு நீ நடக்கும்போது உனக்கு நேர்மறையான பதில்களை உனக்கு கிடைக்கும். அவ நம்பிக்கை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நிச்சயம் உன் வாழ்வில் பல பல நன்மைகளையும் அடுத்தடுத்த பிரார்த்தனைகளுக்கான பதில்களையும் நான் உனக்கு தந்து கொண்டே இருப்பேன். இனி உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது, சந்தோஷமாக இருக்கப் போகிறது. நன்றி என்று கூறு. நன்றி என்று சொல்லி கூறிய பின் எப்போது என் கோவிலுக்கு வரப்போகிறாய் என்ற முடிவையும் நீ எடுத்துவிடு. உடனடியாகவே அந்த முடிவை நீ எடுப்பதுதான் உனக்கு நல்லது. நான் உன்னை பார்க்க ஆவலாக இருக்கின்றேன். எப்போது என்னை பார்க்க நீ வரப்போகின்றாய்?